சில தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று அங்கு அமித்ஷாவை சந்தித்து பேசினார். அவரோடு அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் சந்தித்து பேசினார்கள். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த சந்திப்பு நடந்தது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணிகள் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று திட்டவட்டமாக கூறியதாக தெரிகிறது. அமித்ஷா அவர்களும் கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே நீங்கள் பிரிந்து கிடந்ததுதான் தோல்விக்கு காரணம், அப்பொழுதே நீங்கள் இணைந்திருந்தால் இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட ஆட்சி நடைபெற்றிருக்கும் என்றும், ஆகையால் இப்பொழுது 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலிலாவது நீங்கள் அனைவரும் இணைந்து ஒருமித்த கருத்தோடு ஒன்றாக தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கருத்தை திட்டவட்டமாக மறுப்பதாகவும், தன்மானம்தான் முக்கியம், ஆகவே அவர்கள் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.